ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் எங்கே உட்காந்து பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, மாமியார் மண்ணாலே தரை போட்டு அழகாக பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு, அந்த சைடில் தான் பண்ணியிருக்கோம். இந்த சைடில் நெல் அடித்தாங்க, அது மாதிரி வச்சுருக்கோம், அது அப்படியே இருக்குது. நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, உங்கள் மாமியார் ரொம்ப பாவம், நிறையா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என் மாமியார் வந்து நிறையா வேலை பார்ப்பாங்க. வேலை பார்க்கல குறையே சொல்ல முடியாது. என்னை எதிர்பார்க்காம வேலை பார்ப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு டைம்லாம் எப்படி சொல்கிறதுன்னா, அவங்க அவங்க குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நடந்துக்கணும். யார் எந்த டைமில் எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. நல்லா வேலை பார்ப்பாங்க, வேலை பார்க்குறதுல குறை சொல்லாமல் டக்குன்னு ஒரு குணம் வந்தால் அவங்க மாறிடுவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் இருந்துக்க முடியும். அப்புறம் சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு இன்னும் 3 மாதம் தான் இருக்குது, நல்லா நல்லா வேலை செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும்னு சொல்லியிருந்தீங்க. நானுமே காலைல எந்திரிச்சு உடனே சாணி கரைச்சி போட்டு வாசல் தான் கூட்டுவேனே நான். ஏன்னா என்னோடய அம்மா சொல்லியிருக்காங்க, காலைல எந்திரிச்ச உடனே நீ வந்து வாச கூட்டு, காலைல எந்திரிச்ச உடனே இடுப்பு வளைச்சி நெளிஞ்சு வேலை செய், காலைல எந்திரிச்ச உடனே உட்காந்திராத, அந்த மாதிரி சோம்பேறி பட்டுக்கிட்டு குளிருது அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பு வளைச்சி நிமிர்ந்து நல்லா வேலை செய், நல்லா காலை நீட்டி போட்டு துணி துவ அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் சரி சரி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஏன்னா நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். எனக்கு வந்து டெலிவரி டைமில் நான் இங்கே தான் இருப்பேன். எப்படி தமிழ்நாட்டுக்கெல்லாம் போக முடியாது என்னால். ஏன்னா இப்போ கொஞ்ச நாள் ட்ராவல், ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேனாவது கடைக்கு எங்கேனாவது வெளியே போயிட்டு வந்தாலே உட்காந்துட்டு போனால் கால்லாம் வந்து அப்படியே புஃப்னு வந்து வீங்கிடுது. இதே தமிழ்நாட்டுக்கெலாம் போகிறது ரொம்ப கஷ்டம், போக முடியாது. ஏன்னா இப்போ அதிகமாக வந்து கிக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஒரு 5 நிமிஷம் நான் சாப்பிடாம இருந்தாலுமே சரி, ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் சரி, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சண்டை போட்டு இருந்தாலுமே சரி, ஒரு சந்தோஷம் ஒரு சிரிச்சு என்ன பண்ணாலுமே அதாவது அது கிக் பண்ணக்குள்ளே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நைட்லாம் வீட்டுக்கார்ட்ட சொல்லுவானே, தூங்கவே விட மாட்டேது என்ன அதிகமாக கிக் பண்ணுதுன்னா, அவருமே சிரிப்பார், இந்த டைமில் அப்படி தான் இருக்கும், இந்த டைமில் அப்படி தான் இருக்கும். ஒரு டைம் நானுமே அவர்கிட்ட சொல்லுவேன், நீ பேசி பாரு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேருமே நைட்டில் தூங்காமல் உட்காந்துருப்போம்ல, 1 மணிக்கெலாம் எந்திரிச்சு எனக்கு தூக்கம் வரல, அவரும் எந்திரிச்சிடுவார். எந்திரிச்சு உட்காந்து பேசக்குள்ள நான் சொல்லுவேன், நீ பேசு, என்ன பேபிக்கிட்ட பேசு, என்ன சொல்லுது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுவார், ஏதாவது ஒன்று பேசுவார். நான் சொல்லுவேன், நீ ஒடியால பேசாத, தமிழில் பேசு ஃபஸ்ட்டு, அதுக்கு அப்போ தான் புரியும். நான் தமிழ்லேயே பேசி பழகிட்டேன் அதுக்கிட்ட, நானும் ஒடியா பேசலை, நீ தமிழில் பேசுனா. அவர் தமிழில் ஏதாவது சொல்லுவார், சாப்பிட்டியாம்மா, என்னம்மா பண்ணுற அப்படி சொல்லக்குள்ள அது அழகாக கிக் பண்ணும். அந்த கிக் பண்ணக்குள்ளே ரொம்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமே. அவருமே பார்த்து அவ்வளோ சிரிப்பார். எனக்கு அந்த கிக் பண்ணக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ எப்படி சொல்கிறது, வாயால் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. நிறைய கிக் பண்ண ஆரம்பிக்குது. ஒரு ஒரு வேலை பார்த்து எனி டைம் பண்ணிக்கிட்டே எனக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எங்கேனாவது வெளியெலாம் போயிட்டு வந்தால் கால்லாம் கொஞ்சம் புஃப்னு வீங்கிடுது. அதனால் ட்ராவலெல்லாம் அதிகமாக என்னால் பண்ண முடியாது. அம்மா சொன்னாங்க, நீ அங்கே தான் இருப்ப, நான் வந்து உன்னை பார்த்துட்டு தான் வர முடியும், மாமியார் தான் உன்னை பார்த்துப்பாங்க, அவங்கக்கிட்ட சண்டை போடாத, என்ன சொன்னாலும் அனுசரிச்சு போ அவங்க என்னாலும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தான் அவங்க. நான் உன்னை பார்த்துக்கிட்டோன்னா அவங்க நல்லா தான் பார்த்துப்பாங்க. அவங்க என்ன சொன்னாலும் நீ அனுசரிச்சு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அவங்ககிட்ட சண்டைலாம் பெருசாக நான் போட மாட்டேன். அவங்க என்ன சொன்னாலும் நானும் சைலண்ட்டாக போயிடுவேன், எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, நான் அப்பாவை பற்றி ஃபீல் பண்ணி சொல்லியிருந்ததுக்கு, அந்த சிஸ்டருக்கு வந்து அப்பாவும் அம்மாவும் யாருமே இல்லை, டெய்லியும் நினச்சி அழுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எதுவும் நினச்சி அழுகாதீங்க அக்கா. நான் வந்து எதுக்கு அப்பாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்னா, எங்கள் வீட்டில் ஒரு அண்ணா தம்பி யாருமே இல்லை எங்களுக்கு. நாங்கள் நாலுமே பொண்ணா. அப்பாவுக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் பையன் இல்லவே இல்லையா, அதை நினச்சி நான் அதிகமாக அழுவேன். அம்மா தனியாக கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு அண்ணா தம்பி இருந்தாலும் அண்ணா தம்பி இருக்காங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருப்போம். அவங்க இல்லாத நான் அப்பா அம்மாவை நினச்சி, நான் அம்மாவை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் அழுவேன். நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அக்கா, உங்களுக்கு அந்த கடவுள் எப்பயுமே துணையாக இருப்பார், நாங்கள் எல்லாமே இருக்கிறோம், உங்கள் தங்கச்சி நான் இருக்கேன்க்கா, ஃபீல் பண்ணாதீங்கக்கா. இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கொண்டு வந்தீங்க, சாவை பற்றிலாம் பேசாதீங்க, இந்த டைமில் சாமி பாட்டெலாம் கேளுங்க, பக்தியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் நிறைய சாமி பாட்டு தான் கேட்பேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாமி என்னென்னு சாமின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் சாமி ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஐயப்பன் சாமி பிடிக்கும், ஓம் சக்தி அம்மா இருக்குல்ல அந்த சாமி பிடிக்கும், அங்காளம்மா சாமி. இந்த 4 சாமி பாட்டு தான் அதிகமாக வச்சு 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 நான் கேட்டுக்கிட்டே இருப்பேனே. எனக்கு பிடிக்கும். ஏன்னா சாமி பாட்டு கேட்டால் என் மைண்டு கொஞ்சம் அப்படியே ஒரு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ஒரு அமைதியாக ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் நான் சாமி பாட்டு வச்சு நிறையாவே நான் கேட்பேன். நிறைய பேர் சொல்லுறீங்க உங்கள் சின்ன வயசு ஃபோட்டோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்க சின்ன வயசு ஃபோட்டோ நம்மளா பார்த்தா நம்மளா இது அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும். அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு டே ஃப்ளாக் மாதிரி தான், ஒரு சின்ன குட்டி வீடியோ தான். முள்ளங்கி பொரியலும் விளாம்பழ சட்னி தான் பண்ண போகிறோம். அவங்களாம் வயலுக்கு போயிட்டாங்க. சரி வாங்க நான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து முள்ளங்கி கீரை, அதுக்கப்புறம் அவரைக்காய், இது எல்லாமே சேர்த்து தான் மூணுமே ஒடிசா ஸ்டைல் மாதிரி தான் பொரியல் பண்ண போகிறோம். என்னென்னு தெரியல, இது பனி பெய்தா இல்லை மழை பெய்தான்னு தெரில. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இருட்டலாகவே இருக்குது ஊர் ஃபுல்லாகவே. சரி நம்ம இதை கழுவிக்கலாம். கட் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே நான் முன்னாடியே பாருங்கள். டைம் வந்து கரெக்டாக இப்போ 8 மணி போல் ஆகுது. நான் இருந்தாலுமே ஒரு மாதிரி சூரியனே இல்லை, ஒரு மாதிரி மழை வர மாதிரி தான் கிளைமேட் இருக்குது. ரொம்ப பனி பேஞ்சு குளிர்ற மாதிரி தான் இருக்குது எனக்கே. இப்போ சாப்பாடு வெந்துருச்சு, சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அந்த பொரியல் பண்ணிடலாம் வாங்க. நேற்று மாமனார் மார்க்கெட் போயிட்டு வந்தார். வரக்குள்ளே வந்து நான் சொல்லியிருக்கேன்ல, பக்கத்து வீட்டில் ஒரு பெரியம்மா இருக்காங்க, என்ன இருந்தாலும் எனக்கு எடுத்து வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இன்றைக்கி வந்து விளாம்பழம் அவங்க வீட்டில் இருந்திருக்கு பாருக்கு. 2 விளாம்பழம் எடுத்து வந்து கொடுத்தாங்க. அது வந்து சட்னி பண்ணி சாப்பிட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, புளிப்பாக. அதான் சட்னி தான் பண்ண போகிறேன். இதை உடச்சி நம்ம எல்லாம் உள்ள இருக்கிறது எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் முன்னாடியே சாப்பிட்ருக்கேன், முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்போம். உடச்சிக்கலாம் இதை.
ரெண்டு கொடுத்துருந்தாங்க. ஒன்று உடச்ச உடனே அழகாக முழுசாகவே வந்துருச்சு. இது உடச்ச உடனே இதில் பாதி இதில் பாதி கொஞ்சம் போயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கரண்டியை வச்சு இதை சுரண்டி எடுத்து இது பண்ணிக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம். முள்ளங்கி பொரியல் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் பெரியம்மா வந்தாங்களா, அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே அப்படியே நான் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க சாப்பிட வந்துடுவாங்க, டைம் ஆகிடுச்சு இல்லை, அதுக்காண்டி பெரியம்மா வந்தாங்களா அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுற, என்ன குழம்பு வைக்கிற, உங்கள் அம்மா அப்பாலாம் ஃபோன் பண்ணாங்களா, நல்லா பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி. பக்கத்து வீடு தான், ஒரு 2-3 வீடு தள்ளி தான் நான் எப்பயுமே வருவாங்களே. அவங்க என்ன வீட்டில் எது சாப்பிட்றதுக்கு எதாவது புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்தாலும் எனக்கு கொடுக்காம சாப்பிட மாட்டாங்க. மீன் குழம்பா இருக்கும், எந்த சிக்கனாக இருக்கும், அது பொரியாக இருக்குது, என்ன பண்ணாலுமே எனக்கு கொஞ்சமாக கொடுத்துட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்களே. அவங்ககிட்ட பேசிக்கிட்டே அப்படியே நான் முள்ளங்கி பொரியல் பண்ணி முடிச்சிட்டேன். விளாம்பழ சட்னி மட்டும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப குளிர் அதிகமாக ஆகுது, இருக்க இருக்க வெயில் வரும்னு பார்த்தா குளிர் தான் அதிகமாக இருக்குது. சட்னி பண்ணி வச்சிடலாம். இந்த சட்னி பண்ணுறது என்னென்ன முன்னாடி பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடுகு, வரமிளகாய் இதெல்லாமே அரைச்சி வறுத்து அதுக்கப்புறமா சேர்த்து இது பண்ணோம். மாமியார் சொன்னாங்க, அந்த மாதிரி பண்ணாத நீனு, சர்க்கரை போட்டு கொத்தமல்லி கூட பச்சை மிளகாய் போட்டு அம்மியில் அரைச்சி வை, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், புளிப்பாக கொஞ்சம் இனிப்பு காரம் மூணும் சேர்ந்த மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சர்க்கரை, விளாம்பழம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, ஒரு 4-5 மிளகா மாதிரி எடுத்திருக்கேன். சரி போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நான் கொஞ்சம் மிளகா அதிகமாகவே சாப்பிடுவேன், ஹஸ்பண்டும் சாப்பிடுவார். மாமனார் மாமியார் தான் கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, நான் காரம் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவேன். சரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு இதை. ஒரு வேலையாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அவங்க சாப்பிட வந்துடுவாங்க. வயலுக்கு நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போக தேவையில்ல. வீட்டுக்காரர் சொன்னார், நீ வயலுக்கெலாம் வேண்டாம், ஏன்னாது கால் கீழே தடுக்கி கீழே விழுந்துட்டா என்ன ஆகுறது, ஒரு மாதிரி ஆகிடும், நீ வயலுக்கெலாம் சாப்பாடெல்லாம் எடுத்து வெயிட்டு தூக்கிட்டு வர தேவையில்ல, நாங்கள் வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு நாங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் வயலுக்கு நான் போகிறதில்ல, சும்மா பார்க்க வேணால் போயிட்டு வருவேன், என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. விளாம்பழ சட்னி ரெடி பண்ணி முடிச்சுட்டேன். சாப்பிட தான் போகிறோம். வந்து முள்ளங்கி பொரியல் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து சுட சுட கஞ்சி சாப்பாடு தான் சாப்பிட போகிறோம். ஏன்னா கஞ்சி சாப்பாடுக்கு இந்த விளாம்பழம் சட்னி கூட வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு வந்தோம்ல அந்த அரிசி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ரொம்ப சின்ன சின்னதாக நைஸாக மெலிசாக பிரியாணி அரிசி இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து சாப்பாடு வடிச்சோன்னா அந்த தண்ணியை நான் குடிப்பேன், அவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு மாதிரி நல்லா இருக்குமே. ரொம்ப பசிக்குது. ஆனால் நைட்லாம் எனக்கு சத்தியமாலுமே ரொம்ப பசிக்குது. இப்போ வந்து நைட்டு எப்பயுமே ஒரு 7 மணிக்கு நான் சாப்பிடுவேன்னா, 7 மணிக்கு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வீட்டுக்கார்ட்ட பேசிட்டு ஃபோன் பார்த்துட்டு மாமியார் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து அம்மா ஃபோன் பண்ணாங்க, அம்மா அக்காலாம் ஃபோன் பண்ணாங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருப்போம் ஒரு 8 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் 8, 8:30 மணிக்கெலாம் நான் படுத்துருவேன். டெய்லியும் 8 மணிக்கு தூங்க மாட்டேன், அதுக்கு முன்னாடியும் தூங்குவோம், அதுக்கு பின்னாடி தூங்கிடுவோம். ஆனால் நைட்டில் கரெக்டாக எனக்கு 1 மணிக்கு 12 மணிலாம் கரெக்டாக பசி எடுத்துக்க ஆரம்பிச்சுக்குமே. அந்த டைமில் வீட்டுக்காரர் எழும்ப பசிக்குது எந்திரி, ஏன்னா தனியாக எந்திரிச்சு பண்ணுறதுக்கு பயமாக இருக்கும்ல, அதனால் அவரை கூப்பிடுவேன். அந்த ரூமில் இந்த ரூமுக்கு வரத்துக்கு நான் கூப்பிடுவேன். அதுக்கப்புறம் அவருமே கூட வருவார். வந்து அந்த டைமில் அடுப்பை பற்ற வச்சு குழம்பு இருந்தாலும் குழம்பு சூடு பண்ணி கொடுத்து சாப்பாடு போட்டு கொடுத்து நான் சாப்பிட்ற வரைக்கும் உட்காந்துக்கிட்டே இருப்பார். நைட்டில் சத்தமாலுமே ரொம்ப பசிக்குது, என்னால் பசி கண்ட்ரோலே பண்ண முடியல நைட்டில். அதனால நிறைய பிஸ்கெட் நான் சொன்னேன், சாப்பாடு கூட சாப்பிட்லான்னு பரவாயில்ல, பிஸ்கெட்டு இந்த மாதிரி
ப்ரெட்டு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து நீ வீட்டில் வச்சிரு, எனக்கு எப்பப்பெல்லாம் பசிக்குது நான் அப்பப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வேலைக்கு போகிறதில்ல, நம்ம வீட்டு வயல் வேலை நடக்குதா, அதனால் வேலைக்கு போகிறதில்ல. அவர் இருந்த காசெல்லாம் நம்ம வீட்டு வேலையை வச்சு இதை வச்சு பார்த்துட்டு கொஞ்சம் காசு கையில் இல்லை. இருந்தோடனே வாங்கிட்டு வந்து தரா. இருந்துமே காலையில் டீ குடிக்கிறதுக்காண்டி பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தார். 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தார். நான் ஒன்று சாப்பிட்டுட்டேன் ஃபுல்லாகவே. மாமியார் வந்து ஒரு 2-3 தான் எடுத்துப்பாங்க. மாமனார் ஒரு 2 தான், அதுக்கப்புறம் எடுக்கவே மாட்டார். எனக்கே கொடுத்துருவாரு சாப்பிட்றதுக்கு எல்லாமே. பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு. ஒரு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அது எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடு, மதிய டைமில் சும்மா இருந்தால் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி அப்படின்னு இருக்கோம். நம்ம ஊரில் இருந்தால் ஏதாவது பக்கத்துலேயே கடை இருக்கும். இங்கே பக்கத்தில் கடை இருக்கும். எனக்கு கடைக்கு போகிறது ஒரு மாதிரியாக இருக்கும். இங்கேருந்து நடந்து போகணும், ரொம்ப தூரம்லாம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான். ஒரு மாதிரியாக இருக்கும். அங்கே போய்ட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் அவர் வந்து அவர்கிட்ட கொடுத்தா அவர் வாங்கிட்டு வந்து தந்துடுவார். எனக்கு அதே மாதிரி ஏந்திரப்பழம் சிப்ஸ் ரொம்ப பிடிக்குமே. ஆனால் நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, இப்போ சாப்பிடவே முடியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டுடலாம். கஞ்சி சூடாக இருக்குது.
எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. முள்ளங்கி பண்ணக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. பெரியம்மா வந்தாங்கன்னு பேசிட்டு இருந்தேன்ல. விளாம்பழ சட்னி சாப்பிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நான், நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சர்க்கரைலாம் போட்டது நல்லா இருந்துச்சு. என் வாய்க்கு கொஞ்சம் ருசியாகவே இருந்துச்சு. ஏன்னா இந்த டைமில் புளிப்பு தானே அதிகமாக சாப்பிட எனக்கு தோணுது. நல்லா இருந்துச்சு, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சுன்னா நல்லாவே சாப்பிட்டு முடிச்சுட்டோம். இன்னும் அவங்க வரல. அவங்க வரதுக்காட்டி நம்ம வீடியோ எடிட் பண்ணி வச்சு தான் அப்லோட் பண்ணிடலாம் காலைலவே அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிகிட்ருக்கேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.